எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு காலு, இன்னொன்னு காரு. அந்த அம்மா Jayalalitha அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலாவோட காலு, திரு டிடிவி தினகரன் காலு, திரு Modi அவருடைய காலு, திரு Amithshsh வுடைய காலு. இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிட்டு இருக்கிறாரு.
நீ எதை பிடிச்சி வந்த சொல்லுங்க? நீ எதை பிடிச்சி வந்த? அவர் காலை பிடிச்சி வந்தாருங்க. நீ விளையாட்டு புள்ளையா இருக்கிற இன்னைக்கு வரைக்கும் அசிங்கமா இல்லை? ஒரு துணை முதலமைச்சராக இருந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக இதெல்லாம் கம்பீரமாக கண்ணியமான பேச்சு உன்னுடைக்கு உன் வாயிலிருந்து வரணும். துணை முதலமைச்சர் உன்னை கொண்டு வந்து முதலமைச்சராக வச்சா அதுக்கு தான் தானா நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த தவளை லோட லோட லோடன்னு கத்தி தானாக தான் இருக்கிற இடத்த காமிச்சு பாம்பு வந்து பிடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி கதை. இப்போ நீ யாருன்னு ஒன்று நீ காமிச்சிட்ட. அவர் காலை பிடிச்சாது வராரு, கையை பிடிச்சாது வராரு. நீ ஒன்றுமே பிடிக்காம வந்துட்டியே. இந்த மக்களை அவனை தேர்ந்தெடுத்தாங்க? இல்லவே இல்லை. உன் தாத்தாக்காக பேரனுக்கு வாக்கு கொடுக்கலான்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன தாத்தாவால் நீ இன்னைக்கு துணை முதலமைச்சர் இல்லைன்னா நீ கிடையவே கிடையாது. நீ யாருன்னு யாருக்கும் தெரியாது. நீ ரெட் ஜெயின்ட்ல உட்காந்துட்டு நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு வேலையை செய்து கொண்டு இருக்கிறவன் ஏதோ வந்திருக்கிற. கண்ணியமான முறையில் நடந்துக்கோ. ஒரு துணை முதலமைச்சராக, துணை முதலமைச்சர்னா முதலமைச்சர் ஸ்தானம் தான், முதலமைச்சராக நல்லா நடந்துக்கோ. நீ இந்த வார்த்தை இப்படி பேசுறது உனக்கு அழகில்லை. உன்னையே நீ கீழ்த்தரமாக நீ பண்ணிக்கிற, அதான் அர்த்தம்.